இன்றைய தினமும் அழகிய கலை தொடர்பாக நிறைய விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு எமது கலையகத்தில் வருகை தந்திருக்கின்றார் அழகிய கலை நிபுணர் சோபனா மகாராஜா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஹரிணி. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப சூப்பரா இருக்கேன். ஸோ மற்றும் ஒரு தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில ஒரு நேர்காணல்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம்.
நானும் ரொம்பவே சந்தோஷம். இந்த ஆதவன் டிவி மூலமா அந்த ஷோல ஜாயின் பண்றதுல ரியலி ஹாப்பி.
இன்றைய தினமும் வந்து அப்படியே கம்ப்ளீட்டா ஒரு வேற ஒரு ஜானர்னு சொல்லலாம். அதாவது உங்களோட சமூக வலைத்தளங்கள்ல நாங்க பார்த்து படிச்சுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து அடடே இந்த சாரி விஷயத்துல வந்து நிறைய விடயங்கள் வந்து இருக்கு, அந்த சாரி பிளவுஸ்ல நிறைய விஷயம் இருக்கா, இந்த ஜுவல் தியரியில நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிதான். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, ஸோ ஒரு பிரைடல் வந்து ரெடி ஆகணும் அப்படின்னு சொன்னா, ஒரு செல்ஃப் க்ரூமிங்கோ இல்லாட்டினா ஒரு பிரைடல் வந்து ரெடி ஆகணும் அப்படின்னு சொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குல்ல, அதுல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்ல முடியுமா? ஏன்னா இப்போ இந்த இந்த கல்யாண டேட்னு வந்து சொல்லுவாங்க, கல்யாண மாதங்கள் அப்படின்னு சொல்ல, முகூர்த்த நாட்கள்னு சொல்லுவாங்க.
ம் முகூர்த்த நாள்.
ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து தமிழை வணக்கம் நிகழ்ச்சி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்டர்வியூவா இருக்கும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு வெட்டிங் பிரைடல் ரெடி ஆகுறாங்க, அவங்களோட வெட்டிங் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னாலே அவங்க ஃபர்ஸ்ட்டாக பண்ண வேண்டியது நல்ல ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் சூஸ் பண்ணணும்.
ம்ஹும்.
சரியா?
ம்ஹும்.
நான் அவங்க டிஸ்கஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் சூஸ் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணோம்.
ம்ஹும்.
அவங்களோட கிளைண்ட் கன்சல்டேஷன் நாங்கள் எப்படி பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணி அவங்க நமக்கு ஓகே சாட்டிஸ்ட் அப்படின்னா அவங்கள நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்ல. இப்போ கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற ருட்டீன், இப்போ நான் என்னோட ப்ரைடுக்கு நான் சொல்லுவேன், அவங்களோட ஸ்கின் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சில பேருக்கு சொல்லுவோம் ஐஸ் ரேப் பண்ண சொல்லி.
ம்ஹும்.
டெய்லி ஐஸ் ரேப் பண்ணணும். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் சிக்ஸ் லிட்டர்ஸ் வாட்டர்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக குடிக்கணும். சஃப்ரிங்க்கு தவிர்த்து நாங்கள் வாட்டர் மட்டுமே அதிகளவு எடுத்துக்கணும். அப்போ வந்து ஸ்கின் இன்னுமே ஹைட்ரேட்டாக நல்லா நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும்.
ம்ஹும்.
சரியா? அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களோட சாப்பிட்ற சாப்பாடு. ஒரு சில பேருக்கு பிம்பிள்ஸ் நிறைய இருக்கும், அக்னீஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நட்ஸ், இந்த ஆயில் சம்மந்தமான மிக்சர், இந்த மாதிரி நொறுக்கு தீனியை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிடுவேன்.
ம்ஹும்.
அது மஸ்ட்டு. ஏன்னா நம்ம ஒரு வெட்டிங்க்கு ப்ரிப்பேர் ஆகும்போது நம்மளோட ப்ரெசன்ட் அழகாக இருக்கணும். அவங்களோட ஸ்பெஷல் டே, அவங்க வளர்ந்து அவங்களோட பிள்ளைகள்ல இருந்து எல்லாருமே பார்க்க போகிற அன்னைக்கு டேல எடுக்கிற ஃபோட்டோஸை தான் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அது ப்ரெசன்ட் நல்லா இருக்கணும்ல, அதனாலேயே அதை வந்து மஸ்ட் நான் கட் பண்ண சொல்லிடுவேன். கட் பண்ணும்போது அவங்களோட பாடி வெயிட்டாக இருக்கட்டும் எல்லாமே கொஞ்சம் லாஸ் ஆகும்.
ம்ஹும்.
நம்ம வந்து வெயிட் பெரிய அளவு நான் இது பண்ண மாட்டேன்.
ம்ஹ்ம்.
நானுமே ஃபேட்டாக தான் இருக்கேன்.
ம்ஹ்ம்.
ஸோ ஃபேட்டாக இருந்தாலும் அவங்க வந்து அழகாக ப்ரெசென்ட் பண்ணுற விதம் இருக்குது, சரியா?
ம்ஹ்ம்.
அவங்க அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. டெய்லி வாட்டர் அண்ட் அந்த மாதிரியான சாப்பாடு ஃபுட் ஐட்டம் வந்து லெஸ் பண்ண சொல்லிடுவேன்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்கின் ருட்டீன், நாங்கள் ஃபேஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுவோம் சலூனில். ஸோ அவங்களோட ஸ்கின்னை பொறுத்து நாங்கள் வந்து எத்தனை டேஸுக்கு ஒருக்கா அந்த ருட்டீன் வரும்ன்றது கோர்ஸ் வைஸ் நாங்கள் போடுவோம்.
ம்ஹ்ம்.
அண்ட் ஃபேஸை மட்டுமே நாங்கள் எப்போ பார்த்தாலும் கவனிச்சுட்டு இருக்கக்கூடாது. கை கால் அது மெயின் இம்பார்ட்டண்டான விஷயம். பெடிக்யூ மெனிக்யூ நாங்கள் வந்து ஒரு பிரைட் எடுத்தோம்னா த்ரீ மந்த்ஸ் ஒரு ப்ராப்பர் வர்றாங்களா இருந்தால் நாங்கள் ஒன் மந்த்துக்கு டூ டைம் பெடிக்யூ மெனிக்யூ போடுவோம், சரியா?
ம்ஹ்ம்.
அண்ட் வேக்சிங் வீட்டில் ப்ரிப்பரேஷன் வந்து daily moisturising cream and body lotions இது எல்லாமே மஸ்டாக இருக்கணும், சரியா?
ம்ஹ்ம்.
நிறைய பேர் அது போட மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
நான் ஒரு நீங்கள் மக்கள் பார்க்குற எல்லாருமே நீங்கள் டெய்லி தண்ணி குடிச்சிட்டு வாங்க, உங்கள் ஸ்கின்லேருந்து பாடியிலேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆகும், கலர் அதுலேயே வரும், சரியா?
ம். ஆமா.
இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் மெயினான ப்ராசஸாக சொல்லுவோம்.
அதுதான் நெறைய விஷயங்கள் இருக்குல்ல.
எஸ்,
ஸோ அதுலயுமே அ நிறைய பேர் வந்து இப்போ அ சீரம் வந்து யூஸ் பண்றாங்க, டோனர் யூஸ் பண்றாங்க. அ அதுலயும் நிறைய மெத்தட்ஸ் இருக்கு இல்லையா? இப்ப நாங்க காலையில வந்து ஃபேஸ வந்து நல்லா ஃப்ரெஷ் பண்ணிட்டு கழுவிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் டோனர் போடணும். அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி.
யா அது வந்து நாங்கள் சிடிஎம் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம்.
Okay, super.
சின்றது வந்து கிளென்சர்.
ம்ஹ்ம்.
நீங்கள் டெய்லி நார்மலாக நீங்கள் கிளென்ஸ் பண்ணலாம், மார்னிங் அண்ட் நைட். கிளென்ஸ் பண்ணுறதோட நீங்கள் வந்து நாங்கள் கிளென்ஸ் பண்ணோன்னா எங்களோட ஸ்கின்ல இருக்கிற ஒரு சின்ன செல்ஸ் வந்து திருப்பி வளர்றதுக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு எயிட் ஹவர்ஸுக்கு மேலே போகும். ஓகே, அப்போ அதுக்கு கேப்பில் நாங்கள் வந்து திருப்பி திருப்பி கிளென்ஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன் மார்னிங் அண்ட் நைட். ஓகே, அந்த கிளென்ஸ் பண்ணதுக்கப்புறம் எங்களோட போர்சஸ் வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ நாங்கள் சீல் பண்ணுறதுக்காக ஆல்கஹால் இருக்கிற டோனர்ஸ் சரி நீங்கள் யூஸ் பண்ணலாம், பிரச்சனையே கிடையாது. டோனர் யூஸ் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசிங் க்ரீம். மாய்ஸ்சரைசிங் க்ரீம் எடுக்கும்போது உங்கள் ஸ்கின் என்ன டைப் அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை ஹேண்டில் பண்ணி, பேசிக்காக ஒரு சின்ன ஹேக் சொல்கிறேன். உங்களோட ஸ்கின் ஆயிலியாக இருக்குன்னா நீங்கள் வந்து ஆயிலை நியூட்ரலைஸ் பண்ணுற மாதிரியான மாய்ஸ்சரைசிங் யூஸ் பண்ணும்.
ம்ஹ்ம்.
ஸோ அதில் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயில் இல்லாத, இப்போ அவகாடோ, ஆமண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆயில் இருக்குல்ல, அப்போ அதை இன்க்ரீடியன்ஸாக வச்சுருக்காங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க, சரியா?
ம். ம்ஹ்ம்.
நம்ம ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ஆரஞ்சு, அது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுவோம். அலோ அலோவேரா இந்த மாதிரியான இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கிறத நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்ஹ்ம்.
இது சின்ன ஒரு சாம்பிள் தான்.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸை ரீட் பண்ணி எப்பயுமே ப்ராடக்ட் எடுக்க கற்றுக்கோங்க. அப்போ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ப்ராடக்ட்ஸ் ஒரு நாலேஜ் வரும் நமக்கு.
ஆமா.
சரியா? அப்போ இந்த சிடிஎம் ப்ராசஸ்ன்றது நாங்கள் டெய்லி நாங்கள் ருட்டீனாக பண்ணலாம். அண்ட் நாங்கள் நைட் தூங்க போவோம்ல, கண்டிப்பாக அதுக்கு முதல்ல ஃபேஸ் வாஷ் பண்ணணும், கிளென்ஸ் பண்ணணும், டோனர் பண்ணணும், மாய்ஸ்சரைசிங்.
ம்.
நிறைய பேர் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
ப பண்ணால் தூக்கம் போயிடும், நிறைய விஷயங்கள் அதுக்கு ஷேர் பண்ணுவாங்கல்ல.
ஆமா.
ஆனால் கண்டிப்பாக நாங்கள் பண்ணணும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியுமோ தெரியல, நைட் நாங்கள் தூங்கி தூங்கி எழும்பும் போது எங்களோட ஸ்கின்ல பாருங்க ஒரு ஆயில்மெண்ட் பேஸ் ஆயிருக்கும்.
ஆமா. ஆமாமா.
எங்களோட ஸ்கின்ல வந்து நிறைய சின்ன சின்ன பூச்சி இருக்கும். அது வந்து போசஸ் வழியால வந்து அந்த ஆயிலை வந்து சாப்பிட்டுட்டு போகும். சிலது வந்து செத்துரும், நம்ம மேலேயே இருக்கும், அது நமக்கு தெரியாது. அதுக்காக தான் நாங்கள் கிளென்ஸ் பண்றது.
ம்ஹ்ம்.
அதுவும் ஆயிலி ஸ்கின்னுக்கெல்லாம் செம்மையா இருக்கும். சரியா?
ஆமா.
அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா ருட்டீனா நீங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும்.
அதுலயுமே இப்ப நிறைய பேருக்கு வந்து அக்னிஸ் வந்து அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, பில்லோஸ வந்து கண்டிப்பா வந்து கிளீன் பண்ணி ஆகணும்.
யா
ஆ கண்டிப்பா வந்து குளிச்சாகணும். ஸோ தலையில
ஆ அக்னிஸ் இருக்கிறவங்க, ட்ரண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு, ட்ரண்ட்ரஃப் இருந்தாலும் அக்னிஸ் வரும். அண்ட் நார்மலி அவங்களோட அக்னி ஸ்கின்னாக இருந்தால் அவங்களோட பில்லோ கேஸ் வந்து டெய்லி சேஞ்ச் பண்ணணும். அண்ட் ஃபேஸுக்கு ஒரு டவல் இருக்கணும், ஹேருக்கு ஒரு டவல் இருக்கணும், நம்மளோட பாடி. ஏன்னா ட்ரண்ட்ரஃப் இருக்கிறவங்க எல்லாமே ஒரே டவல் யூஸ் பண்ணாங்கன்னா இங்கே ட்ரண்ட்ரஃப் இங்கே கொட்டும். சரியா? அப்போ இங்கேயுமே சின்ன சின்ன பபிள்ஸ் வர தொடங்கும். நிறைய பேருக்கு முதுகில் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன பபிள்ஸ், ஒரு வேர்க்கூறு டைப்ல இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் ஸ்ப்ரெட் ஆகும். அதனாலேயே அதை அவாய்ட் பண்ணும். அண்ட் ட்ராண்ட்ரஃப் வந்து ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னா இந்த கண்ணோட லேஷஸ் கடிக்க தொடங்கும்.
ம்ஹ்ம். ஓ!
அந்த கண்ணுக்கு மேலேயும் சின்ன சின்ன ட்ராண்ட்ரஃபோட ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். அதனால தான் அது கடிக்கும்.
ஓகே.
அப்போ நம்ம கடிக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா சின்ன ஒரு வாட்டர் கப் எடுத்துட்டு இப்படி க கண்ணுக்கு கீழே வச்சுட்டு ஜஸ்ட் கண்ணை பிளிங்க் பண்ணுங்க. அப்போ இருக்கிற டஸ்ட்ல இருந்து எல்லாமே ரிமூவ் ஆகி அதுக்கப்புறம் கிளென்ஸ் பண்ணீங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆயிரும்.
ம்ஹ்ம்.
அண்ட் வேற வேற டவல் யூஸ் பண்ணியே ஆகணும் கண்டிப்பா.
அதுதான் ஒரு மெயின் விஷயம் இல்ல.
எஸ்
ஸோ கண்டிப்பா நிறைய பேர் வந்து இந்த இன்டர்வியூ வந்து பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட அ எல்லாருமே வந்து கடைகள்ல விக்கிறத வந்து யூஸ் பண்ணிட்டு போயிருவாங்க. ஆனா அத எப்படி யூஸ் பண்ணணும், எந்த மாதிரியான மெத்தட்ல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியாது.
எஸ்
அத நாம கண்டிப்பா தெரிஞ்சுட்டு தான் வந்து அத நீங்க யூஸ் பண்ணவே தொடங்கணும்.
அண்ட் இன்னொரு விஷயம், நிறைய பேர் என்னன்னா இப்போ என்னோட சிஸ்டர் யூஸ் பண்றாங்க அப்படின்ட்டு அவக்கு நல்லா இருக்கு எனக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு யூஸ் பண்ணாங்க.
ம்ஹ்ம். அவங்க ஆ.
எல்லாருக்குமே எல்லாரும் அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, ஸ்கின் டிஃப்ரெண்டா இருக்கணும். ஹேர் டைப்ல ஹேர்ல கூட ட்ரை ஆயில் எல்லாமே இருக்கு. ஸோ ஒரு ஆளுக்கு யூஸ் பண்றது நமக்கு செட் ஆகாது. ஸோ நீங்க ஒரு சலூன்லேயோ ஒரு நீங்க போயிட்டு அட்வைஸோட டெர்மட்டாலஜிஸ்டையோ அட்வைஸோட நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸும் வரும் அண்ட் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஹெல்தியாவும் இருக்கும். ஸோ கண்டிப்பா நிறைய பேர் வந்து இந்த விஷயத்த பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதோட மட்டும் இல்லாம இப்போ ஒரு மெயினான ஒரு விஷயம் இருக்கு. எல்லாருமே வந்து இந்த குளுட்டோடைன் சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த வந்து எடுக்கிறாங்க. குளூட்டோ ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கலாஜன் பவுடர்ஸ் வந்து எடுக்கிறாங்க. கலாஜன் பூஸ்டிங் வந்து எல்லாருமே வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து செயற்கை முறையிலே வந்து எல்லாமே பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இப்ப தோடம்பழத்துலயும் தோடம்பழ தோல்லையும் வந்து அதிகமான விஷயம் இருக்கு, அதிகமான விட்டமின் சி வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஃபுட்லயும் வந்து நாங்க அதிகமா வந்து எடுத்துக்கிறோம்னால அதை பத்தின ஒரு விஷயம்.
எஸ், கொலஜன் வந்து பேசிக்காக நம்மளோட எல்லா சாப்பிட்ற ஐட்டத்துலேயும் நிறைய விஷயங்கள்ல இருக்கு. அது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட நிறைய எது என்ன எண்ணத்துல இருக்கு. ஏன்னா இது பெரிய ஒரு சப்ஜெக்ட்.
ஆமா
நம்ம கொலஜன்னு சொல்லும்போது நம்ம பெரிய ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நம்ம பாடிக்குள்ளேயே கொலஜன் இருக்கு.
இருக்கு.
அதை ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் இந்த மைக்ரோ நீட்லிங் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க.
ம்.
ஸோ நீங்க இந்த விட்டமின் சி நிறைய ஆக்டர்ஸ் எல்லாருமே அது வந்து குடிப்பாங்க. அது தப்புன்னு கிடையாது. அது வந்து ஒரு என்ன சொல்றது, நமக்கு ஹெல்த்தியா தான் இருக்கும்.
ம்ஹும். ஹெல்தியா தான் இருக்கு.
அதுல சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது.
ம்ஹும்.
பட் நேச்சுரலான ஐட்டத்துல நீங்க சாப்பிட்டு எல்லாமே பண்ணிக்கலாம். சரியா?
ஓகே. ரொம்ப குயிக்கா வந்து முடிச்சிட்டாங்க. ஆனா வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், பெரிய விஷயம்.
ஏன்னா இது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்மா. நம்ம வந்து சின்னதா ஷார்ட்டா அதை எக்ஸ்பிளைன் பண்றேன்னா கெமிக்கல் எஃபெக்ஷனோட எக்ஸ்பிளைன் பண்ண வரும்.
ஆமா ஆமா
அதனால தான்.
ஓகே. அடுத்தது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து எல்லாருமே இந்த சாரி கட்டுறாங்க. இல்லாட்டினா வந்து ஒரு மிக்க முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த சாரிக்கு இந்த ஒரு ஜுவல்ஸ் தான் போடுறதா, இல்லாட்டினா நம்மளோட ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஜுவல்ஸ் இருக்கா. இப்ப ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி, இப்ப ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஜுவல்ஸ் தேடுறதை விட இப்ப ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரியான ஜுவல்ஸ் தான் வந்து நிறைய பேர் வந்து தேடுறாங்க. ஏன்னா ஜுவல்ஸ் தேடியில வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. ஸோ இதை பத்தின ஒரு சிறிய விளக்கம்.
யா, நீங்க கேட்ட இதுல வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப் போறேன். இப்போ சாரீஸ் நாங்க எடுக்கிறோம் அப்படின்னா நாங்க எப்பயுமே எங்களோட பாடி எப்படி இருக்குது, நாங்க ஹைட் எப்படி இருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து சாரீஸ் சூஸ் பண்ணணும்.
ஆமா.
அண்ட் சாரீஸோட டிசைன் அப்படி நீங்க சூஸ் பண்ணுவீங்க. அண்ட் மெட்டீரியல் எப்படியும் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கும். இப்போ நான் எப்படியுமே ஃபேட்டாக இருக்கேன். ஸோ நான் எப்பயுமே சாஃப்டாக நம்மளோட பாடியோட ஃபிட் ஆன் ஆகுற மாதிரியான மெட்டீரியல்ஸ் தான் நான் எடுப்பேன்.
ம்ஹும்.
ஸோ நம்ம இப்படி சாரி எடுத்து பார்த்தோம்னா மடமடன்னு இருக்கக்கூடாது. ஸோ மடமடன்னு கட்டுற சாரி வந்து ரொம்பவே மெலிவாக இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேட்டாக காட்டணும் அப்படின்னா நான் அப்படி போகலாம்.
ம்ஹும்.
அண்ட் ரொம்ப ஷார்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் ஹைட்டாக காட்டணும்னா நம்மளோட டிசைன்ஸ் இந்த லைன்ஸ் வந்து இருக்கணும். அதே எக்ஸ்பேண்டாக காட்டணும் அப்படின்னா நம்ம லைன்ஸ் வந்து இந்த ஷேடில் இருக்கிற மாதிரியான டிசைன், அந்த பட்டு பார்டர், அந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் பார்ப்போம்.
ம்ஹும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சாரி பிளவுஸ். நாங்கள் சாரி பிளவுஸ் வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் எப்படின்னா ஆப்போசிட்ஸ் கலர்ஸ்.
சேம் கலர்ஸ் ஒரு ஸ்டைல் ஆஃப் வேல வரும். அதே இன்னும் ஆப்போசிட் கலர்ல நாங்க கலர் வீல் தியரின்னு ஒன்று இருக்கு. நீங்க கூகுள்ல எல்லாருமே சர்ச் பண்ணி பாருங்க. கலர் வீல்னு அடிச்சாலே அதுல ஒரு வரும். ஸோ அந்த வீல்ல நீங்க பக்கத்துல இருக்க கலரும் சூஸ் பண்ணலாம், இல்ல ஆப்போசிட் ஃபேமிலியில இருக்கிற கலர்ஸும் சூஸ் பண்ணலாம். அதுவுமே அழகா இருக்கும். எங்களை பார்க்கறதுக்கு ரொம்பவே யாருடா இவங்க இந்த சாரி உடுத்திருக்காங்க, நம்மளை பார்த்து இன்னொருத்தவங்க உடுத்தணும்ல, அந்த ரேஞ்சில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலவியில வச்சே நாங்கள் ஜுவல்லரிஸ் கலெக்ஷன் சூஸ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் ரெட் கலர் சாரி உடுத்திருக்கோம் அப்படின்னா க்ரீன் கலர் ஜுவல்லரி, அந்த மாதிரியான விஷயங்கள் கண்ட்ராஸ்டாக போகும்போது பார்க்குறதுக்கு அழகா இருக்கும். சரியா? இப்போ ப்ளூனா எல்லோ ஜுவல்லரி ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ப்ளூக்கு ப்ளூவே ஜுவல்லரிஸ் நாங்கள் போடுறதே இல்லை, கம்மி. ரொம்பவே கண்ட்ராஸ்ட் கலர்ஸ். இப்போ கோல்டு ஒர்க் வந்திருந்தாலும் நாங்கள் சில்வர் ஜுவல்லரிஸ் போடுவோம். இப்போ ஜுவல்லரிஸ்லையுமே நிறைய ஜாடு இந்த மாதிரியான ஜுவல்லரிஸ், அது ஜுவல்லரிஸோட பேர். பேர்ல்ஸ் வந்த பேர்ல் ஜுவல்லரிஸ், அப்புறம் ஏடி ஏடி ஜுவல்லரிஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு ட்ரெண்டாக போகுது ஜாடு ஜுவல்லரிஸ். அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், இங்கே நீங்கள் எடுக்கலாம், ரெண்ட்டுக்கும் இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கலாம். அண்ட் ஃபேஸ் ஷேப் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ் ஷேப்பை பொறுத்து தான் எல்லா விஷயமுமே ஹேண்டில் பண்ணுவோம். அண்ட் நம்மளோட காது காது ஒரு சில பேருக்கு வெளியில இப்படி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ நாங்கள் ஹேரை வந்து காதை வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி இயரிங்ஸ் நாங்கள் சூஸ் பண்ணுவோம். இப்போ ரவுண்ட் ஃபேஸாக இருக்காங்க அப்படின்னா நாங்கள் எப்பயுமே லாங் ஸ்டட் அந்த மாதிரியான கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் போடுவோம். அதே அவங்களுக்கு நெக்கு கொஞ்சம் ஓரளவு ஷார்ட்டாக இருக்குன்னா அந்த லாங்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சூஸ் பண்ணுவோம். அப்போ என்ன செய்யும்னா நெக்கையும் லாங்காக காட்டும் அண்ட் எங்களோட ஃபேஸ் ஷேப்பையும் கொஞ்சம் கம்மி பண்ணி காட்டும். ஜஸ்ட் நம்ம ஒரு பெயிண்டிங் மாதிரி யோசிங்க, இதில் லாங்காக ஒரு லைன் வரைஞ்சோன்னா நம்மளோட ஷேப் வந்து கொஞ்சம் கம்மியாக காட்டும். சரியா? அதே ஆர்ட் ஷேப் அப்படி ஃபேஸில் இருக்காங்க அப்படின்னா ஸ்டட் இயரிங்ஸ் இல்லாட்டி பேங்கிள்ஸ் மாதிரியான இயரிங்ஸ் கூட நாங்கள் சூஸ் பண்ணலாம். ஸ்கொயர் ஃபேஸுக்குமே அதே மாதிரியான டைமண்ட் ஷேப் இயரிங்ஸ் இது எல்லாமே அழகா இருக்கும்.
கண்டிப்பா. அடுத்தது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா வந்து கேட்கணும். என்னன்னா, நிறைய பேர் வந்து சாரி கட்டுற மெத்தட் வந்து இப்போ அதிகமா அந்த ஏஸ்தட்டிக் மெத்தட்ல வந்து கட்டுறேன்னு சொல்லிட்டு கட்டுவாங்க. ஆனா அது எல்லாத்துக்குமே வந்து சூஸா இருக்குமா, கரெக்டா இருக்குமான்னு கேட்டா எல்லாத்துக்குமே வந்து கரெக்டா இருக்காது. நிறைய பேர் வந்து ஃபேட்டா இருந்தாங்க, ரொம்ப சபியா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அந்த பெரிய பார்டர்லாம் வந்து செட் ஆகாது, குட்டி பார்டர் தான் செட் ஆகும்.
ம்
டாலா காட்டணும் அப்படின்னு சொன்னா பெரிய பார்டர் வந்து செட் ஆகும்.
எஸ்,
ஸோ ரொம்ப தின்னா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ரொம்ப தின்னா இருக்காங்க அப்படின்னா பெரிய பார்டர் வந்து அவங்களுக்கு செட் ஆகும். இப்படியான விஷயங்கள் வந்து சாரீஸ்லேயே இருக்கு. சாரீஸ்லேயே நம்ம வந்து மெலிவாவும் காட்டலாம், தின்னா இருக்கிறவங்க வந்து சபியாவும் வந்து காட்டலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா,
இந்த சாரி டிராப்பிங், அந்த சாரி அயனிங் அப்படிங்கிற ஒரு மெத்தட் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அது அதை பத்தின கொஞ்சம் ஒரு விளக்கம்.
பாக்ஸ் பிளேட்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்குறீங்க.
யா
அதில் வந்து பஃபி ப்ளீ ஃப்ளீட் நாங்கள் சென்டர் ஃப்ரில்ல ஆ Centre ஃப்ரில்ல வந்து நாங்க பஃபியா வச்சிருப்போம்.
சாரி டிராப்பிங்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா? Okay, okay. ஓகே.
அது ஒரு சில பட்டுல வந்து நாங்க வொர்க் பண்றது இப்போ ஒரிஜினல் காஞ்சிபுரம் எடுத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து சாரி கட்டுனாலே சும்மா அப்படியே இருக்கும்.
ஆஹா! ஓகே.
அயர்ன் பண்ணும்போது செம்மையா இருக்கும். அ ரொம்ப நீட்டா அப்படியே நிக்கும். ஸோ பஃபி ஃப்ள ஃப்ளீட் வந்து நாங்க மோஸ்ட்லி எப்படி வைப்போம்னா, ரொம்ப டால் அண்ட் கொஞ்சம் மெலிவா இருக்கிறவங்களுக்கு தான் நல்லாருக்கும்.
நல்லா இருக்கும்.
இப்ப அ ஃபேட்டா இருக்காங்க, கொஞ்சம் ஷார்ட்டா இருக்காங்க அப்படின்னா, பஃபி ஃப்ளீட் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் பஃபியா காட்டும்.
ம்ஹ்ம்.
அப்ப அவங்களுக்கு ஃப்ளாட். நாங்க கம்ப்ளீட்லி அ நம்மளோட நீல்ஸ் வரைக்கும் நாங்க ஃப்ளாட்டா பண்ணிட்டு, கீழ மட்டும் கொஞ்சம் பஃபியான்னா வச்சுக்கலாம். சரியா?
ம்ஹ்ம்.
But full and full puffy வந்து நாங்க கொஞ்சம் டால் அண்ட் அ ரொம்ப மெலிவா இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்க பண்ணுவோம்.
ம்ஹ்ம்.
மோஸ்ட்லி நீங்க அ சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. நெறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா, மெலிவானவங்களுக்கு மட்டுமே தான் பண்ணியிருப்பாங்க. இப்ப நாங்களே மாடல்ஸ் எடுக்கும்போது, கொஞ்சம் மெலிவானவங்க ட்ரை பண்ணோம்னா, அந்த மாதிரியான விஷயங்கள் போவோம். அண்ட் ஃபேட்டானவங்களுக்கு ஒரு சின்ன இன்னொரு ஹேக் சொல்லி தரேன். நம்ம சாரி எடுத்தோம்னா, அது நெறைய பேர் பண்ணுவாங்க. சாரி எடுத்தோம்னா, இன்னொரு ஒன் மீட்டர் வந்து நாங்க எக்ஸ்ட்ராவா பொருத்துவோம். பொருத்துனா, நம்ம வந்து சுத்துற அளவு இருக்குல்ல, அதுல பாதி நம்ம பொருத்துற சாரி துண்டு வந்துரும். அண்ட் ஃப்ரில் வந்து நெறைய வந்துரும்.
ம்ஹ்ம்.
சரியா? அ ஃப்ரில் எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ரில்ல வந்து ரொம்ப பெருசா எடுத்துட்டு, ஓரளவு பெருசா எடுத்துட்டு, அ மத்த ஃப்ரில்லெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்னதா எடுக்கணும்.
ம்ஹ்ம்.
அப்ப நெறைய ஃப்ரில் வரும்.
ம்ஹ்ம்.
சரியா? அதே மாரி தான் இங்க. நம்ம வந்து பல்லு பண்ணும்போது, ஆ ரொ வெளியில இருக்கிற இத மட்டும் நீங்க வந்து கொஞ்சம் பெருசா எடுத்துட்டு, உள்ள வந்து குட்டி குட்டியா எடுத்துக்கலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்ப நெறைய இருக்கும். சரியா?
ஆமா.
இதுதான் நாங்க பிரைட்ஸுக்கு எல்லாமே நாங்க பண்ணுவோம்.
ம்ஹ்ம்.
சரியா? இப்ப பிரைடுக்கு வந்து முன்ன வந்து நாங்க ஃபேன் ஷேப்லலாம் பின்னாடி நாங்க பண்ணுவோம். இப்ப அந்த அளவு அந்த ட்ரெண்ட் கொஞ்சம் முடிஞ்சிருச்சு.
ஆமா.
இப்ப நார்மலா தான் பண்ணிட்டு இருக்கோம்.
மொத தான் அந்த ஃபேன் மாதிரி, அந்த விசிறி மாதிரி இருக்கும்.
ஆமா. பின்
இப்ப அப்படியெல்லாம் கிடையாதுல்ல?
இப்ப அப்படி இல்ல. அந்த ட்ரெண்ட் முடிஞ்சிருச்சு. ஒண்ணு ட்ரெண்ட் போக அடுத்த ட்ரெண்ட் வந்துரும். இது கொஞ்சம் பழசாகணும்னா திருப்பி அத தூக்கி பண்ணுவோம்.
அப்படிங்கிற விஷயம்.
அப்படிதான் ஆஸ் யூசுவல் நடக்கிறது.
ஓகே. ஆ இந்த ஒரு சாரி டிராப்பிங்ல வந்து இவ்ளோ விஷயம் இருக்குன்னு நீங்க சொல்லி தான் வந்து இப்ப தான் வந்து நான் கேள்விப்படுறேன். ஓகே. அப்படின்னா அப்ப தின்னா உள்ளவங்க, ஃபேட்டா உள்ளவங்களுக்கு இப்படியான ட்ரிக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலயுமே இப்போ பிரைடல் வந்து இப்போ பிரைடல் மேக்கப்பா இருக்கட்டும், இல்லாட்டா செல்ஃப் க்ரூமிங்கா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்து இந்த கலர் தியரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வந்து ஃபேரா காட்டணும் அப்படின்னு சொன்னா நாங்க டார்க் கலர்ஸ்ல வந்து ஜுவல்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ ரொம்ப ஒரு ப்ரௌனான ஒரு ஸ்கின்ல இருக்காங்க, ஒரு மிட் ஸ்கின்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஜுவல் இருக்கு, ஜுவல்ல அந்த கலரிங் இருக்கு அப்படின்னு அந்த விஷயத்த பத்தி கொஞ்சம் சொல்ல முடியும்?
யா, கலர் தியரியில வந்து ஜுவல்லரீஸ்ல வந்து நாங்க ஸ்கின் டோன பொறுத்து கலர் சூஸ் பண்றோம்னா, இப்ப ரொம்ப டஸ்டியா இருக்காங்க.
அ அவங்களுக்கு வந்து சில்வர்ல நாங்க ஒரு டல் சில்வர் சூஸ் பண்ணலாம். ரொம்ப ச ஒரு ஒயிட் ஷேட்ல ஒரு சில்வர் இருக்கும்ல, அது நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளோட ஸ்கின் டோன் கிரேயா காட்டும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்ப நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறோம் அ அப்படின்னா லைட் ஃபோக்கஸிங் வைக்கும்போது அந்த லைட் வந்து இங்க ரிஃப்ளெக்ஷன் அடிச்சுச்சுன்னா அந்த ரிஃப்ளெக்ஷன் நம்மளோட ஸ்கின்னுக்கு வரும்.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த ரிஃப்ளெக்ஷனுக்கு கிரே கலர் காட்டிடும். சரியா? அதனால நாங்க அதை அவாய்ட் பண்ணிடுவோம். மற்றபடி ஃபேர் ஸ்கின் டோனுக்கு வந்து எந்த ஜுவல்லரிஸ் போடுறதுனாலும் பிரச்சனையே கிடையாது.
ம்ஹ்ம்.
சரியா? மீடியம் ஸ்கின் டோனுக்கு கூட அஹ், நம்ம காமனாக எல்லா எல்லா விஷயமும் போடலாம். டஸ்டி ஸ்கின் வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் கொஞ்சம் ஆஹ், அவங்களோட ஸ்கின்னை வந்து இன்னும் அழகாக காட்டுறதுக்கு இன்னும் பிரைட்டாக காட்டணும். அவங்க அவங்க தான் செ- செம்மையான அழகான ஸ்கின் டோன்.
ம்ஹ்ம்.
ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணோம்னா ப்ளசண்ட்டாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
சரியா?
அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல.
யா,
ஸோ அதுலேயுமே இப்போ ஒரு Bridal Ready ஆகிறதா இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து ஒரு நாங்கள் தனிப்பட்ட ரீதியிலேயே வந்து நாங்கள் ரெடியாக போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே நாங்கள் கண்டிப்பாக வந்து ரெடியாகி ஆகணும். அதுதான் வந்து ஒழுங்கான ஒரு மெத்தடும் கூட. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இன்றைய தினம் வந்து பேசியிருந்தீங்க. அதாவது வந்து ஒரு சாரி ட்ராப்பிங்லையா இருக்கட்டும், இல்லாட்டினா கலர் திரியா இருக்கட்டும், ட்ரெஸ் அந்த அந்த ஒரு கலர்லையா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தீங்க. நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காக தமிழே வணக்கம் குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள், என் நன்றிகள்.
நன்றி.